ஐயா, நாங்கள் வந்து ரொம்ப தொலைவுலேருந்து வந்திருக்கோம் ஐயா. எனக்கு வந்து நேற்று காலையில் தான் வந்தேன். மதியம் உணவு எடுத்துட்டு அந்த குளத்துக்கு உக்காந்துன்னு இருந்தேன் ஐயா. அப்போ உட்காந்துன்னு இருக்க சொல்ல இந்த பைரவர் வர சொல்ல அந்த முதுகில் வந்து அப்படியே கலர் கலராக ஒளி தெரிஞ்சுதுங்க ஐயா. சரின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு அதோட நைட்டு படுத்தேன். நைட்டு படுத்தா எனக்கு வீட்டு ஞாபகமாக வரல. எங்கேயும் நைட்டு தங்க மாட்டேன், வீட்டு ஞாபகம் எதுவும் வரல. நல்லா தூக்கம் நல்லா தூங்கினேன். தூங்கிட்டு காலையில் பூஜையில் கலந்துக்கினேன். பூஜையில் கலந்துக்கினா வெளியே பாலா அம்மா ஃபோட்டோ மாட்டி வச்சிருந்தது. அதை பார்த்தா எனக்கு வந்து இந்த ரமணர் மகரிஷி வைப்பாங்கள்ல, அந்த ஒளி தான் தெரிஞ்சுது. இந்த சபையில் இருக்கிறவங்க யாரோ என் பின்னாடி நின்றுன்னு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டேன், ஐயா இது என்ன படம் இதுன்னு சொல்லி கேட்டேன். அந்த பாலம்மா தான் இருந்தாங்க. அது வந்து ரமண மகரிஷி ஒளி காட்டுது, இது என்ன தெரியலேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்கள கேட்டேன். அவங்க சொன்னாங்க இது பாலாம்மா அது இதுன்னு சொன்னாங்க. அப்புறமா அதுக்கடுத்தது பாலாம்மா ஒளி கொடுத்துட்டு அந்த பூ மாட்டி வச்சாங்க ஐயா. 2 வாட்டி கைண்டி கைண்டி ஒத்தையில் வந்தது. திருப்பி போய் உங்கள் சீடர் தான் யாரோ போய் 2 வாட்டி அதை மாட்டினாங்க. அந்த காட்சி வந்து எனக்கு பரிபூர்ணமான சம்மதம் ஐயா.
இதெல்லாம் தியானத்தில் தவத்தில் தெரிந்த காட்சிகள். இச்சபைக்குரிய அற்புதமான ஆற்றல் எதுவெனில் நாமமே பிரபஞ்ச அகத்திய சிவமகா வாலை சித்த சபை. பிரபஞ்ச சபை என்கின்ற பொழுது ஆங்காங்கு இருக்கக்கூடிய நல் ஞானியர்களின் ஆன்மாக்கள், நற்சான்றோர்களின் ஆன்மாக்கள், உயர் இறை ஆன்மாக்கள் எல்லாம் உள்வந்து நிச்சயமாக தவம் ஏற்கின்ற பொழுது அவரவர்களுக்குரிய தலத்தில் தவத்தில் அமர்கின்றார்கள் அனைவரும். அவ்வாறு அமர்கின்ற பொழுது அத்தலமதில் அமர்ந்த இறை சொரூபங்கள் இடையே அவர்களுடைய ஆற்றல் உள்புகுந்து மாற்று நிலை, அதாவது மாறுதல் நிலை கொண்ட வடிவங்களாக அனைவருக்கும் காட்சிகள் வரும் நிலையில் உமக்கு கிடைத்த காட்சி அத்தகைய மகரிஷியின் உருவத்தில் நீர் உணர்ந்தாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். பிரபஞ்ச சபை என்பெனில் அத்தகைய காட்சிகள் எல்லாம் வரிசையாக ஒவ்வொரு ஞானியரின் காட்சியும் தென்படுகின்றது. வண்ண நிறங்கள், பைரவரின் முதுகில் இருக்கக்கூடிய வண்ண நிறங்கள் ஒவ்வொன்றாக மாறுவது என்பது காலங்கள் மாறி வருகின்ற நிறங்கள் காலங்கள் மாறி வருவதை உணர்த்துகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
சொல்லுங்க ஐயா.
இதே நான் எனக்கு இந்த சபை என்னான்னே எனக்கு தெரியாதுங்க ஐயா. எங்கேயும் கேள்வியும் பட்டதில்லை. ஒரு ஐயா வந்து, அம்மா இது போலங்க சபை நடக்குது, நீங்கள் வந்து உங்கள் இது அந்த சபையில் கலந்துங்கன்னு சொன்னாங்க. ஐயா நானே கூலி வேலை போயிட்டு எனக்கு பஸ் ஃபேர் கூட இல்லை ஐயான்னு சொன்னேன். நான் தரேன் வா தாயின்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு வந்தார். 10 கிலோமீட்ரு போனானா எனக்கு வாந்தி வந்துடும், பஸ்ஸில் தாங்க முடியாது. இவ்வளோ தொலைவும் நான் கடந்து இந்த சபையில் வந்து கலந்து நம்ம பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் நான் வந்திருக்கேன் ஐயா.
இத்துணை தூரம் பயணம் செய்தும் அத்தகைய உபாதை இல்லாது வந்து அடைந்திருக்கின்ற அற்புத நிலை. அதுவே யாம் உரைத்தவாறு ஒவ்வொரு சீடனும் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வரவேண்டும் என்ற அத்தகைய மனநிலைக்கு சென்ற பொழுதே இங்கு கண்ட நந்தி அவனுக்குரிய பயண ஏற்பாடுகளை செய்வதற்கு அங்கு அமர்ந்து கொள்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொருவரையும் அழைத்து வருவது இறைமங்கல நந்தியே. அது எத்தகைய நிறம் கொண்ட நந்தியாக இருந்த பொழுதும் அங்கு அமர்ந்து ஒன்றாக பாதுகாவலோடு அழைத்து வருகின்றது என்கின்ற சூட்சமத்தை அகத்தியன் பல்வேறு சற்சங்க நிகழ்வில் உரைத்த பொழுதும் என்று உரைக்கின்றோம் உமக்கு. அற்புதமாக எத்தகைய உடல் உபாதைகளில் இருந்தும் இடர் இன்னல் நிலைகளில் இருந்தும் அத்தகைய சீற்றத்திற்குள் செல்லாது பாதுகாப்பான முறையில் அழைத்து வருவது பிரபஞ்ச மகா சபையினுடைய அதி உன்னத சிவகணங்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ராசி வழங்கட்டும் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக சிவகணங்கள் ஒன்றாக பயணிக்கும். இனி சீடர்கள் சரணடைந்த பிறகு அவர்களுக்குள்ளிருக்கும் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலோடு அவர்களை சுற்றியும் அவர்கள் இல்லங்களை சுற்றியும் அவர்கள் வாரிசுகளை சுற்றியும் அருள் வளையம் சிவகணங்களால் காக்கப்படும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக அதுவே ஒவ்வொரு பரிமாணங்களில் மாறுகின்ற கால நிலைகளை வண்ணங்களாக காட்டியிருக்கின்றன. அவ்வாறு காட்டுகின்ற வண்ணங்கள் இறுதியில் காவி நிற உடையாக காண்கின்ற காட்சி உயர் ஞானம் பெறுகின்ற வண்ணம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக பயணங்கள் தொடரட்டும். எப்பயணத்திலும் இடர் இன்னல் நிலையில்லா பயணமாக அப்பயணம் நடைபெறும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அற்புதமாய் சபை நாடி வந்த சீடராகிய உமக்கு அகத்தியன் யாம் பற்பல ஆற்றல்கள் கொண்ட கணங்களின் கரங்களிலிருந்து சிவமகா வாலைச்சித்தன் கரத்திலிருந்து ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
என்னை மீண்டும் மீண்டும் வர வைக்கணும் ஐயா. உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக தேவை.
வரவேண்டும் என்ற எண்ணம் சிந்தையில் எழுந்த உடனேயே எத்துணை நாட்கள் அல்ல, அத்துணை மணி நேரங்களுக்குள் வரவழைக்கின்ற ஆற்றல் பிரபஞ்ச மகாசபையில் உள்ளதென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
சாய நமக.
இங்க.